கில்லோட இன்னிங்ஸ் வந்து மார்வலஸா இருந்தது. பட் அவர்கிட்ட என்ன தெரியுமா நம்ம நீங்க கவனிக்கணும், அவர் வந்து சவுக்கு எடுத்து ரெண்டு அடி அடிச்சா ஓடும் தெரியுமா சில குதிரைங்க, அந்த மாதிரி குதிரையா இருக்காரு.
ம். ம். ம்.
ரோஹித் ஆகட்டும், கோலி ஆகட்டும், நல்ல பெரிய பிளேயர்ஸ்.
ம்.
அவங்கெல்லாம் வந்து எந்த நிமிஷமும் ஃபார்முக்கு வரக்கூடியவங்க.
ம்.
ஒரு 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 சாலிட் இன்னிங்ஸ், ஒரு 50-60 ரன்னு ஒரு இன்னிங்ஸ் கிடைச்சிருச்சு அவங்க அப்படின்னா அவங்களுக்கு மொமெண்டம் வந்துடும்.
ம்.
அதனால ரொம்ப ஒரி பண்ணிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் என்னதான் சொன்னாலும் சரி, அவங்க ரன் அடிக்கணும், நம்பர் காட்டணும், அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது.
ம்.
அது என்ன இன்னிங்ஸுங்க இது.
ம்.
அதோட இல்லாம என்ன மாதிரியான ஒரு கம்பேக்கு, அதாவது மயிர் கூச்செறிய வேண்டிய ஒரு இன்னிங்ஸ் தான் சொல்லணும்.
ம்.
அதாவது அவருடைய கம்பேக், இந்த இன்னிங்ஸுங்கிறது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 500-600 நாளைக்கு அப்புறம் Test கிரிக்கெட்டுக்கு வராரு.
ம். ம். ம்.
எப்பேற்பட்ட ஒரு புனர் ஜென்மம் எடுத்துட்டு தான் வராரு, அடுத்த பிறவி தான் எடுத்துட்டு வர்றாரு.
எஸ்.
Rohit Sharma as a captain வந்து அவரோட சீஃப் ஸ்பின்னர் கிட்ட உட்காந்து நிறைய அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் பேசியிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேசிட்டு இருந்தாங்க. திருப்பி எப்பெல்லாம் அவங்க உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூமை ஃபோக்கஸ் பண்ணாங்களோ அப்பெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
என்ன அடி, என்ன அடி, அடிச்சு விக்கெட் கொடு, அப்படிதான் போலிங் இருந்தது இன்னைக்கு.
ம். ம்.
நீங்க அவர் போட்டது பூரா அவருக்கு எடுத்த விக்கெட்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸப்ட் That one bolt, அந்த அவர் அந்த ரெண்டு விக்கெட்டும் அதர் 2 விக்கெட்ஸுமே அடிக்க வச்சுதான் எடுத்தார்.
இன்னைக்கு. ம். ம். Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் பங்களாதேஷோட ஃபர்ஸ்ட் Test தேர்ட் டேயோட எண்டுக்கு வந்தாச்சு. ஒரு சின்ன ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் டே. பட் இதுல நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. இந்தியாவோட பேட்டிங், பவுலிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடந்திருக்கு. எல்லாத்தையுமே கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் அவர்களோட பேசி தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் Leo, good evening.
Okay sir, ஆக்சுவலாக ஒரு ப்ராப்பரான ஒரு லீட்ல இந்தியா உள்ள போறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட ஃபோர்த் டேக்குள்ள போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியாவோட பவுலிங்க்கு முன்னாடி இந்தியாவோட பேட்டிங் நான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டேன். ரெண்டு பிளேயர்ஸ் ரொம்ப பெரிய பாசிட்டிவ், சுப்மன் Gill அண்ட் ரிஷப் Pant. சுப்மன் Gill என்ன சார் அவருக்கு என்ன செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்துட்டா மட்டும் அவர் ஒரு வேற மாதிரியான ஒரு பீஸ்டா மாறிடுறாரு. எல்லாம் தொடர்ந்து
இது அது ஆமா,
இங்கிலாந்து சீரீஸ்லயும் பார்த்தோம், நிறைய செஞ்சுரிஸ் எல்லாமே அவர் செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்தது. இதுல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல டக் அவுட் ஆறாரு. ஐயோ அவ்வளவுதான் இவரெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னா செகண்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி போட்டு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டாரு.
கில்லோட இன்னிங்ஸ் வந்து மார்வலஸா இருந்தது. பட் அவர்கிட்ட என்ன தெரியுமா நம்ம நீங்க கவனிக்கணும், அவர் வந்து சவுக்கு எடுத்து ரெண்டு அடி அடிச்சா ஓடும் தெரியுமா சில குதிரைங்க, அந்த மாதிரி குதிரையா இருக்காரு.
ம். ம். ம்.
நல்லா எல்லார்கிட்டையும் வாங்கி கட்டிக்கிறதுலாம் வாங்கி கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்னிங்ஸ் ஆடுறாரு, எக்ஸலண்டா ஆடினாரு.
ம். ம். ம்.
அதாவது நம்ம ஒரு அந்த லெவல்ல ஆடக்கூடிய ஒரு ஆளு எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஒரு நம்பர் 3ல வரவங்க எப்படி இருக்கணுமோ, Test கிரிக்கெட்ல எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஒரு கேம் ஆடினாரு.
ம். ம். ம்.
பியூட்டிஃபுல் இன்னிங்ஸ், அழகான இன்னிங்ஸ். இந்த மாதிரி வந்து அவர்கிட்ட இதுதான் அந்த செலக்டாஸும் சரி, டீம் மேனேஜ்மெண்ட்டும் சரி அவர்கிட்ட எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஏன்னா இப்போதைக்கு அவர் வந்து he has to fill up the big shoes of Pujara.
ம். ம்.
அதனால அந்த இடத்துல நம்பர் 3ல வந்து புஜாரா இடத்துக்கு நம்ம போறோம், புஜாரா மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ள இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி இடத்த அவர் தக்க வச்சுக்கணும். இன்னைக்கு இன்னிங்ஸ் வந்து அவர் கண்டிப்பா தக்க வச்சுப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது வந்து ரொம்ப குரூஷியலான ஒரு இன்னிங்ஸ்.
ம்.
அவர் ஆக்சுவலா இந்த இன்னிங்ஸ் ஃபெயில் ஆயிருந்தாருன்னா ப்ராபப்ளி அடுத்த மேட்ச் அவரை டிராப் பண்ணிருக்கலாம், இன்னொருத்தர் உள்ள வந்திருக்கலாம்.
ம். ம்.
அந்த அவர் டீமை விட்டு வெளியே போயிருப்பாருன்னு சொல்ல வரல, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிருக்கும், அந்த ஃப்ளோ போயிருக்கும்.
ம்.
அதனால இது வந்து ரொம்ப டைம்லி இன்னிங்ஸ்.
ம்.
நல்லா ஆடினார் Gill, full credit to him.
Okay sir. Okay sir. நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய விவாதம் வந்தது. என்னன்னா Gill வந்து நம்ம மேபி லைக் நிறைய நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ருத்ராஜ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் நம்ம சைட் லைன்ல இருக்கும்போது கில்ல மட்டுமே ஏன் தொடர்ந்து இவ்வளவு பேக் பண்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் வந்தது. மேபி லைக் அதுக்கான ஒரு அந்த மாதிரியான விமர்சனங்கள் இதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி சார் பாக்குறீங்க அதை?
கண்டிப்பா ஸ்டாப் ஆகும். ஸ்டாப் சில நிறைய கிரிட்டிக்கோட வாயை மூடிட்டாரு இந்த இன்னிங்ஸ்ல.
ம். ம்.
அப்படிதான் பார்க்கணும் இது. நீங்க நான் ருத்ராஜ் மட்டும் இல்லை, தொடர்ந்து பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சிருக்காரு அபிமன்யு ஈஸ்வர்.
ம்.
நீங்க துலீப் டிராஃபியை நம்ம மறந்துடக்கூடாது.
எஸ்.
ஏன்னா துலீப் டிராஃபி நம்ம கொண்டு வந்தது காரணமே இந்த டீம் செலெக்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறது தான்.
ம். ம்.
அதனால மேமத் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு ரெண்டு இன்னிங்ஸும். ஒரு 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 இன்னிங்ஸ் வந்து அவர் he has carried the bat, opening வந்துட்டு not out போற மாதிரி இன்னைக்கு ஒரு செஞ்சுரி போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
அதனால அதை நீங்க it should not go unnoticed.
ம்.
இதெல்லாம் இருக்கும்.
ம்.
பட் ஆல் சடன் நீங்க வந்து 15 16 பேர் தானே ஒரு ஸ்குவாட்ல எடுக்க முடியும்.
ம்.
நீங்க எத்தனை பேர் தான் அகாமடேட் பண்ண முடியும்.
எஸ்.
அதனாலதான் இப்போ வந்து இந்த senior players like KL, Kohli இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அவங்களுடைய ரோல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகுது. அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் அவங்கள தள்ளியிருக்காங்க.
ம். ம்.
அப்படிதான் பார்க்கணும் நீங்க. Gill வந்து அவரோட இடத்த சிமெண்ட் பண்ணிட்டார்.
ஓகே. சீனியர்ஸ்க்கு என்னதான் புஷ் பண்ணாலும் சீனியர்ஸ் கரெக்டா பெர்ஃபார்ம் பண்றாங்களான்ற ஒரு கொஸ்டின் எழுது சார். ரோஹித் அண்ட் விராட் கோலி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயுமே ஒரு டிசப்பாயிண்டிங்கான ஒரு இன்னிங்ஸா தான் இருந்தது. இப்போவுமே கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, நம்ம எதிர்பார்த்த ஒரு இன்னிங்ஸ் வந்து எதிர்பார்த்த ஒரு கேம் வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லயும் ரெண்டு பேர்கிட்ட இருந்துமே கிடைக்கல. அதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
டிசப்பாயின்ட்மெண்ட் தான் இது, வந்து டிசப்பாயிண்டிங்காக தான் இருக்கு.
ம்.
பட் டூ குட் பிளேயர் கோலிலாம், அவர் கோலி, ரோஹித் ஆகட்டும் கோலி ஆகட்டும், அதில் பெரிய பிளேயர்ஸ் அவங்கெல்லாம் வந்து எந்த நிமிஷமும் ஃபார்முக்கு வரக்கூடியவங்க.
ம்.
ஒரு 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 சாலிட் இன்னிங்ஸ் ஒரு 50-60 ரன்னு ஒரு ஒரு இன்னிங்ஸ் கிடைச்சிருச்சு அவங்க அப்படின்னா அவங்களுக்கு மொமெண்டம் வந்துடும்.
ம்.
அதனால ரொம்ப ஒரி பண்ணிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் என்னதான் சொன்னாலும் சரி, அவங்க ரன் அடிக்கணும், நம்பர் காட்டணும், அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. அது
ம். Okay sir. Next Rishabh Pant ஒரு one of the biggest positives அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் வந்து ரொம்ப நாளாவே ரிஷப் Pant ஒரு சூப்பரான இடத்த நம்ம ஃபில் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காத்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஆகுது. அதுக்கப்புறம் ரிஷப் பண்டோட இடத்த யார் ஃபில் பண்ண போறா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. 2 வருஷம் கழிச்சு அவரே வந்து ஃபில் பண்ணிட்டார் அந்த இடத்த அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா சார் இதை?
கண்டிப்பா கண்டிப்பா. என்ன இன்னிங்ஸுங்க இது.
ம்.
அதோட இல்லாம என்ன மாதிரியான ஒரு கம்பேக், அதாவது மயிர் கூச்செறிய வேண்டிய ஒரு இன்னிங்ஸ் தான் சொல்லணும்.
ம்.
அதாவது அவருடைய கம்பேக் இன்னிங்ஸுங்கிறது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 500-600 நாளைக்கு அப்புறம் Test கிரிக்கெட்டுக்கு வராரு.
ம். ம். ம்.
எப்பேற்பட்ட ஒரு புனர் ஜென்மம் எடுத்துட்டு தான் வராரு. அடுத்த பிறவி தான் எடுத்துட்டு வர்றாரு.
எஸ். ம்.
பேசலாமா தெரியலையே, அந்த அடுத்த பிறவிலாம் பேசலாமா தெரியல.
ம். ஓகே.
ஓகே, அந்த மாதிரி இன்னொரு பிறவி தான் எடுத்துட்டு வந்து ஆடுறாரு இந்த இன்னிங்ஸை.
ம்.
திருப்பி அந்த Test கிரிக்கெட்டுக்கு கம்பேக் கொடுத்தது வந்து அவருக்கு டிமாண்ட் பண்ணி வந்திருக்காரு உள்ள.
ம்.
Full credit to selectors. அவர் வந்து தேவையில்லாம அவர் மேல வந்து இன்னும் ஃபிட் இல்லை அப்படி இப்படிலாம் சொல்லி ஒரு முதிரை குத்தி ஓரமா தள்ளாம அவருக்கு ஃபுல்லா பேக் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அவர் டீம்ல கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அவருக்கு கொண்டு வந்ததுக்கு அவருடைய நன்றியை நல்ல விசுவாசத்தை அழகா ப்ரூவ் பண்ணாரு.
ம்.
நல்ல பியூட்டிஃபுல் இன்னிங்ஸ், சூப்பர் இன்னிங்ஸ் ஆடினாரு.
ம்.
அழகா அது அந்த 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 இந்த இன்னிங்ஸை வந்து பேஸ் பண்ண விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
ஐடியல் Test கிரிக்கெட் ஆடினார் முதல்ல.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட சரி நம்ம இனிமேல் சாலிட் இடத்துக்கு வந்துட்டோம், டீம் வந்து இனிமே ஒரு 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 இனிமேல் தோக்க போறது இல்லை, நல்ல ஒரு நம்ம ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம்னு தெரிஞ்ச உடனே அவருடைய ஓன் கேம் ஆட ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
பியூட்டிஃபுல் ஆடினாரு.
ஓகே. நெக்ஸ்ட் அப்படியே பவுலிங் வந்துடலான்னு பாக்குறேன். ரவிச்சந்திரன் Ashwin என்ன சார் ஒரு வந்தாரு, வந்து டக்கு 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 டக்குன்னு ஒரு 3 விக்கெட் எடுத்துட்டு அப்படியே.
அவங்க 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 போலிங் பேசலாமே கொஞ்சம்.
ஓகே, தாராளமா சார். யா ப்ளீஸ்.
அவங்க நீங்க அதுல பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் இருந்தது சாந்தோ கேப்டன்சில.
ம்.
ப்ராபப்ளி அவர் வந்து காலையில வந்து 2 ஃபாஸ்ட் போலர்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஓவர் காஸ்ட் கண்டிஷன், முந்தானேத்தி கிட்டத்தட்ட இதே மாதிரி கண்டிஷன்ல விளையாடினாங்க அந்த 2 ஃபாஸ்ட் போலர்ஸும்.
ஓகே. ம். ம். ம்.
பர்டிகுலர்லி ஹசன் மஹமூத் பிரமாதமா போட்டிருந்தார் முந்தானேத்து.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அவர் அந்த மாதிரி டபுள் பேஸ் அட்டாக் ஆரம்பிக்காம எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்து மெஹந்தி
எஸ்.
அவர் மெஹந்தி கொடுக்க ஆரம்பிச்சாரு அவரு.
மிராஸ்.
அதனால அந்த ஒரு எண்டு ஃபாஸ்ட் பாலர் ஒரு எண்டு ஸ்பின்னர்னு ஆப்ரேட் பண்ணது வந்து சரியா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலையோன்னு எனக்கு தோணுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் 2 பேசருக்கு போயிருக்கலாம்னு தோணுது.
ஓகே. ஓகே.
அவங்களோட போலிங்கை பத்தி பேச வரும்போது அப்படி தெரிஞ்சது.
ம்.
ஒரு ஒர்க் ஹார்ஸ் அந்த ஆஃப் ஸ்பின்னர் பிரமாதமா போட்டுட்டு இருந்தாரு. மெஹதி ஹசன் வந்து ஒரு பிரமாதமா போட்டுட்டு இருந்தாரு. அவர் ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருந்து அவர்கிட்ட கொடுத்து அன்சேஞ்சா ஒரு 25 ஓவர் போட்டார்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஒர்க் ஹார்ஸ் அந்த அந்த டீமோட போலிங் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பெருசா வந்து ஒரு விக்கெட் டேக்கிங் எபிலிட்டியோட அவங்க போடல.
ம். ம்.
அந்த அந்த மாதிரி குவாலிட்டி ஆஃப் போலிங் அட்டாக் அவங்க கிட்ட இல்ல.
ம்.
அவங்க ரொம்ப டிசிப்ளின்டா போடுறாங்க. நீங்க தப்பு பண்ணா அவுட் கொடுங்க, அவுட் ஆயிட்டு போங்க.
ஓகே.
விக்கெட் எடுக்கிற போலிங் இல்ல, விக்கெட் கொடுக்குற போலிங்கா தான் அவங்க போடுறாங்க.
ஓகே. ம்.
அவங்க யாராவது இந்த ஆப்போனன்ட் பேட்ஸ்மேன் வந்து விக்கெட் கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி இருந்தா அவங்க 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 அவங்களுக்கு விக்கெட் காட்டலாம்.
ம்.
அப்படிதான் இருக்கு.
ஓகே.
ரொம்ப ரொம்ப அவங்க பாட்டு கையை தூக்கி போட்டுட்டே இருக்காரு அவரு, ஒன்னும் டயர்டே ஆகல, அவர் பாட்டு போட்டுட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் கிடைச்ச விக்கெட்டுகள் கூட கொடுக்கப்பட்ட விக்கெட்டுகள் தான். அந்த மாதிரிதான் இருந்தது.
ம்.
ரொம்ப ஒரு ஒரு சுவிட்ச் போட்டா லைட் எரியற மாதிரி ரொம்ப மெக்கானிக்கலா இருந்தது அவங்களுடைய போலிங் ஆபரேஷன். நீங்க பாத்தீங்கன்னா கமிங் டு நம்ம போலிங் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்றுக்கு இல்லாத அந்த ரிதம் Ashwin ஓட போலிங்ல ஸ்ட்ரைட்டாவே தோணிச்சு.
ஓகே. ம். ம்.
நீங்க முதலே இந்த நம்ம டிவியில பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க, நோட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ரோஹித் சர்மாவும் Ashwin உம் ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அது நிறைய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து ரோஹித் சர்மா ஆஸ் அ கேப்டன் வந்து அவரோட சீஃப் ஸ்பின்னர் கிட்ட உட்காந்து நிறைய அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் பேசியிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நிறைய பேசிட்டு இருந்தாங்க. திருப்பி எப்பெல்லாம் அவங்க உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூமை ஃபோக்கஸ் பண்ணாங்களோ அப்பெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருந்தாங்க.
ம். ம்.
கண்டிப்பா இவங்க வந்து நான் கிரிக்கெட் பத்தி பேசியிருக்க மாட்டாங்க.
ம்.
Ashwin கிட்ட வேற எதுவும் இது பேசியிருக்க முடியாது.
யா.
ரோஹித் சர்மா கிரிக்கெட்டை பத்தி தான் பேசியிருப்பாங்க.
ம்.
ஆனா அது வந்து உங்களுக்கு ஃபீல்டுல வந்தவொடனே தெரிஞ்சது.
ம்.
7வது ஓவரோ 8வது ஓவரோ Ashwin ஐ கொண்டு வந்துட்டாரு, இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு.
ம். ம். ம்.
அவர் எடுத்த உடனே right from the word go அவரோட ரிதம் கிடைச்சது.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா லியோ, நேற்றுக்கு 17 விக்கெட் போச்சு.
ம். ம்.
இன்னைக்கு பங்களாதேஷ் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிற வரைக்கும் ஒரு விக்கெட் போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் அரௌண்ட் அந்த விக்கெட்ல இருக்கு அப்படின்னா எப்படி அதை ப்ரெடிக்ட் பண்ணி எப்படி அவர் ஒரு போலர் வந்து இந்த விக்கெட் இந்த மாதிரி இருக்கு, நான் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி போட முடியும்?
எஸ். ம்.
ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்.
ம்.
வெதர் வந்து தண்ணி காமிச்சிடுச்சு இந்தியாவை, அப்படிதான் சொல்லணும்.
ம்.
ரன்ஸ் வந்தது, ரன் அடிச்சாங்க, விக்கெட் எடுத்தாங்க, ப்ரெஷர் கொடுத்தாங்க, ஜெயிக்கவும் போறாங்க.
எஸ். ம். ம்.
இருந்தாலும் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி இது இப்படி இருக்கு, நான் இப்படி போகலாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ற மாதிரி ஒரு பிளான் பண்ற மாதிரி வெதர் இந்த மேட்சுக்கு ஒத்துழைக்கல.
ம்.
ரொம்ப ஜிக்ஸாக்கா இருந்தது வெதர்.
ஓகே.
அந்த மாதிரி வெதர்ல இது அந்த மாதிரி வெதர்லயும் இவங்க வந்து ஒரு விக்டரி ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஃபுல் கிரெடிட் டு இந்தியா அப்படிதான் சொல்லணும். Full credit to India, Indian bowlers. Ashwin பிரமாதமா போட்டாரு. அவருக்கு வந்து அந்த அந்த லூப் நம்ம நேத்தி கூட பேசிட்டு இருந்தோம். அவர் ஏன் 92 93 போடுறாங்கன்னு தெரியல நம்ம ஸ்பின்னர்ஸ், எனக்கு புரியவே இல்லை.
ம். ம்.
87 87 88 ஆவரேஜ் இருந்தா கூட போதும் போலிங் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம்.
ம்.
இன்னைக்கு பூரா Ashwin வந்து 86 to 89 தான் போட்டுட்டு இருந்தாரு.
ம்.
ஆனா அதனால அவர் வந்து he was ready. என்ன அடி என்ன அடி அடிச்சு விக்கெட் கொடு, அப்படிதான் போலிங் இருந்தது நேத்திக்கு.
ம். ம்.
ஐ மீன் இன்னைக்கு நீங்க அவர் போட்டது பூரா அவருக்கு எடுத்த விக்கெட்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸப்ட் that one bolt, அந்த அவர் அந்த ரெண்டு விக்கெட்டும் அதர் டூ விக்கெட்ஸுமே அடிக்க வச்சுதான் எடுத்தார்.
ம். இன்னைக்கு. ம். எஸ். ம்.
ஸோ நீங்க அந்த மாதிரி நீங்க தூக்கி போட்டு ஸ்பேஸ் கம்மி பண்ணி நீங்க போட்டா ஆட்டோமேட்டிக்கா விக்கெட் வரதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா 515 ரன் சேஸ் பண்ணணும். எவ்வளவு நாள் உட்காந்து 2.5 நாள் கடையவா முடியும் பிச்சில்?
ம். எஸ்.
ஒன்றும் பண்ண முடியாது. They have to one point or other they have to go for runs. அப்படி அடிக்க போகும்போது அவுட் ஆவாங்க அப்படிங்கிறத தைரியமா அடிவாங்க தயாரா நீ போலிங் போட்டாரு.
ம். ம்.
I was very happy with Ashwin's performance today.
Okay sir. So இப்போ நாளைக்கு இப்போ ஃபோர்த் டே அப்படின்னு வரும்போது 357 ரன் அவங்களுக்கு அடிக்க வேண்டியிருக்குது இன்னும் பங்களாதேஷ்க்கு. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் நாளைக்கு?
ஒன்றும் இல்லை, by tea time I think they will get all out.
Okay. Maybe like அவங்க டிரா பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டில இருப்பாங்க.
ஏன்னா இன்னும் 2 நாள், இன்னும் 2 நாளா?
கொஞ்சம் பொறுமையா போலாமே, இன்னும் இவ்வளோ டைம் இருக்குது, நம்ம பொறுமையா போயிடலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பொறுமையெல்லாம் போக முடியாது, பொறுமையெல்லாம் போகலாம் முடியாது. ஏன்னா நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டெஃபினட்டா போலர்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், பிச்சு மாறும் அப்படிதான் தோணுது.
ம். ம். ஓகே. ம்.
இல்லைன்னா 2 நாள்ல ஆட முடியாது, சான்ஸே கிடையாது.
Okay sir.
Forget it.
Okay, right. Okay. So நாளைக்கு எப்படி மேட்ச் முடியுது அப்படின்றத பார்த்துட்டு நாளைக்கு ரிவ்யூ வீடியோல மீட் பண்ணுவோம் sir. Thank you so much. Thank you.
Okay, bye bye, thank you, bye.